2 தினங்களுக்கு முன்பு தீபாவளி அன்று தமிழ்நாட்டிலே வெளிவந்த DUDE திரைப்படம் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் சீர்கேடான திரைப்படம். நமது தமிழ்நாட்டிலே திருமணத்திற்கென்று கலாச்சாரம் உலகம் முழுவதுமே வீக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்திலே ஆரம்பம் முதல் படம் முடியும் காட்சி முதல் மிக மோசமான காட்சிகள். இது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு DUDE படத்தை தடை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், நீங்கள் தடை செய்யணும்னு கேட்குறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 5 நாளில் 90 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி வெற்றிகரமாக படம் ஓடிட்டுருக்கு. மக்கள் ஆதரிக்கிறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டிலே பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய எந்த படமும் திரைக்கு வரவில்லை. தமிழக மக்களுக்கு பொழுதுபோக்கு எதுவுமே இல்லாத காரணத்தினால் இன்றைய தினம் அந்த படத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உள்ளதால் அந்த படத்திற்கு சென்றுள்ளனர். இப்பொழுது மக்கள் அனைவருமே அந்த படத்தை பார்த்து முகம் சுளிக்கக்கூடிய நிலைமை அந்த படம் அமைந்துள்ளது.
சர்ச்சைக்குரிய காட்சிகள் என்ன?
படம் முழுவதுமே சர்ச்சைக்குரிய காட்சிகள். நண்பர்களாக இருக்கக்கூடிய அனைத்தையுமே கொச்சைப்படுத்தும் விதமாக அந்த படம் அமைந்துள்ளது. உடனடியாக இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், திரைப்படம் எடுக்கும்போதே தணிக்கை குழுவுக்கு போய் அது சர்டிஃபிகேட் கொடுத்து தான் படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதை வந்து சென்சார் போர்டு வந்து கவனிக்காமல் விட்டுறதா?
இது சென்சார் போர்டு வந்து செயலிழந்துள்ளதற்கான அத்தாட்சி தான் இந்த திரைப்படம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏதாவது திரையரங்கு இந்த காட்சியை நீக்கலைன்னா ஏதாவது போராட்டம் இந்த மாதிரி இருக்கா?
இல்லை, இந்த படத்தையே தடை செய்ய வேண்டும். காட்சி மட்டுமல்ல, இந்த படம் முழுவதுமே மிக திருமணத்தை சீர்குலைக்கக்கூடிய திரைப்படம். தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் மிக மோசமாக இந்த படம் எடுத்துக்காட்டாக உள்ளது. இது போன்ற தமிழ்நாட்டிலே இது மாதிரி எந்த ஒரு படமும் வரவில்லை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போராட்டம் ஏதாவது முன்னெடுக்கிறீங்களா? திரையரங்குல ஏதாவது படம் ஓடக்கூடாதுன்னு?
நிச்சயமாக விரைவிலே தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். அவர் தவறும் பட்சத்தில் நிச்சயமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் முறையிட உள்ளோம். மேலும் இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு சென்னை மாநகராட்சியிலே 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதை தேசிய தெலுங்கர் சிறுபான்மை கூட்டமைப்பு நாங்கள் வரவேற்கின்றோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து வேலை செய்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு தமிழகம் முழுவதுமே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினால் மிக நன்றாக இருக்கும் என்று தேசிய தெலுங்கர் சிறுபான்மை கூட்டமைப்பு சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.